அனைவரையும் வாழ்த்துகிறேன். தொடர்பில் GURU.Markets நிறுவனத்தை பற்றிய சில சுருக்கமான தகவல்களுடன் ஆரம்பிக்கலாம். நீங்கள் ஆர்வமாக இருந்தால் நீங்கள் அதை இடைநிறுத்தலாம். ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனத்தின் அனைத்து அளவுருக்களையும் இன்னும் விரிவாக பார்க்க பரிந்துரைக்கிறோம். இப்போது நிறுவனத்தின் தற்போதைய செயல்திறன் குறிகாட்டிகளை பகுப்பாய்வு செய்வோம். Bruker Corp, ticker BRKR. August 11, 2025 இன் தரவுகளின் அடிப்படையில் மதிப்பாய்வு உருவாக்கப்பட்டது. வகைப்பாடு மூலம் GURU.Markets நிறுவனம் Bruker Corp துணைப்பிரிவைச் சேர்ந்தது. டயக்னாஸ்டிக் மெடிக்கல் எக்விப்மெண்ட் ஒப்பீட்டில் 23 நிறுவனங்கள் பங்கேற்கின்றன. இந்த வீடியோவின் முடிவில் உள்ள ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். கேள்விக்குரிய நிறுவனத்தின் ஒட்டுமொத்த மதிப்பெண் 10க்கு 1.5 ஆகும். துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் 1.5 புள்ளிகள். நீங்கள் அதை மிகவும் பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த அமெரிக்க பங்குச் சந்தைக்குள் ஒட்டுமொத்த அமெரிக்க பங்குச் சந்தையின் சராசரி மதிப்பெண் 1.8 புள்ளிகள் என்பதை குறிப்பிடலாம். நிறுவனத்தின் ஸ்கோரான 1.5 புள்ளிகளுக்கு எதிராக Bruker Corp நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல். Bruker Corp மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள் 12 மாதங்களுக்கும் மேலாக பங்குகள் இருப்பதைக் காணலாம். Bruker Corp -51.1% என்ற இயக்கவியலை காட்டியது. துணைப்பிரிவில் உள்ள விலை இயக்கவியலுக்கு எதிராக -0.4%. நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Bruker Corporation 4.62 பில்லியன் டாலர்கள். துணைப்பிரிவு சந்தை மதிப்பு $500 பில்லியன். நிறுவனத்தின் புத்தக மதிப்பு $1.79 பில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது. துணைப்பிரிவின் புத்தக மூலதனம் $121 பில்லியன் ஆகும். சந்தை மற்றும் புத்தக மதிப்பின் பங்குகளை ஒப்பிட்டுப் பார்த்தால் பின்வருவனவற்றைக் காணலாம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு Bruker Corporation சந்தை மதிப்பை மதிப்பிடும்போது துணைப்பிரிவில் 0.923%. புத்தக மதிப்பு மூலதனம் 1.48%. துணைப்பிரிவில் நிறுவனத்தின் சந்தை மற்றும் புத்தக மதிப்பின் பங்கு மதிப்பீடு நல்லது 1 புள்ளி. நிறுவனத்தின் கடன் பொறுப்புகள் $2.415 பில்லியன் ஆகும். புத்தக மதிப்புக்கான கடன் நிறுவனத்தின் மூலதனத்தில் 135% ஆகும். நிறுவனத்தின் கடன் மதிப்பீடு மோசமான கழித்தல் 1 புள்ளி. நிறுவனத்தின் பங்கு விலையில் அதன் லாபத்திற்கான இருப்பு 58 ஆகும். துணைப்பிரிவில் சராசரி ஜனவரி 21.
துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் பங்குச் சந்தை மதிப்பு மற்றும் லாப விகிதம் மதிப்பீடு மிகவும் மோசமானது -2 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் லாபம் $80 மில்லியன். அடுத்த 12 மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் $359 மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால லாபத்தின் குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது 1 புள்ளி. நிறுவனத்தின் வருவாய் விகிதம் 1.3 ஆகும். துணைப்பிரிவுக்கான சராசரி பிப்ரவரி 4. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பங்குச் சந்தை மதிப்பு மற்றும் வருவாய் விகிதத்தின் மதிப்பீடு நல்லது 1 புள்ளி. கடந்த 12 மாதங்களில் வருவாய் $3,440 மில்லியன். அடுத்த 12 மாதங்களுக்கு எதிர்கால வருவாய் $6,120 மில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால விற்பனை குறிகாட்டியின் மதிப்பீடு நல்லது 1 புள்ளி. விற்பனை வரம்பு 2.3%, துணைப்பிரிவில் சராசரியாக 19.8%. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது லாப மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது 0 புள்ளிகள். துணைப்பிரிவின்படி பணியாளர்களின் எண்ணிக்கையில் நிறுவனத்தின் பங்கு 3.351%. இது சந்தை மூலதன பங்கை விட 263% அதிகம். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவு $405,000 சமம். துணைப்பிரிவில் $1,471,000 உள்ளன. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் சந்தை மூலதனத்தின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு லாபத்தின் அளவு $7,000. துணைப்பிரிவில் சராசரி 69.8 ஆயிரம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளருக்கு லாபத்தை மதிப்பீடு செய்தல் கடந்து செல்லக்கூடியது 0 புள்ளிகள். ஒரு தனிப்பட்ட பணியாளரின் நிறுவனத்தின் வருவாய் பங்கு $302,000 ஆகும். துணைப்பிரிவு $353,000. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது ஒரு ஊழியருக்கு விற்பனை அளவை மதிப்பீடு செய்தல் கடந்து செல்லக்கூடியது 0 புள்ளிகள். பங்குகளின் குறுகிய நிலை 9.2% உள்ளது. இது 1.5% துணைப்பிரிவின் சராசரியுடன் ஒப்பிடும்போது. தொழில்நுட்ப காட்டி RSI 14 நிறுவனத்திற்கு 30% அளவை காட்டுகிறது. Bruker Corporation. துணைப்பிரிவுக்கு இந்த நிலை தோராயமாக 57%. நிறுவனத்தின் உண்மையான பங்கு விலை சுமார் $30.44 ஆகும்.
நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு தோராயமாக $45.34 ஆகும். ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். இது கிடைக்கிறது பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. ஆர்டர் அட்டவணையில் பங்கு மதிப்பீட்டு தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் இந்த பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. பத்திரங்களின் பகுப்பாய்வின் விளைவாக Bruker Corporation தகவல் மற்றும் மதிப்பீட்டு அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்படுகிறது. ஒரு பங்குக்கு $30.43 என்ற விலையில் வாங்கும் ஆர்டரை திறக்கவும். நிறுவனம் ஒரு நல்ல மதிப்பீடு மற்றும் விலைப்போக்கைக் கொண்டிருப்பதால் ஆர்டர் திறக்கப்பட்டது. நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு அளவுகோல்களின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்டது. அகிமின் குறியீடு லாபம் 36.51 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு 24.35 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது ஸ்டாக் நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படவில்லை என்றால், இந்த வழக்கில் செப்டம்பர் 10, 2025 அன்று நடந்த பரிமாற்ற அமர்வின் முடிவுகளின் அடிப்படையில் ஆர்டர் தானாகவே மூடப்படும். அல்லது குறிப்பிட்ட தேதிக்கு முந்தைய கடைசி வர்த்தக நாளில். டிக்கர் GO எதிர் விற்பனை பரிவர்த்தனை ஆகும். இருப்பு பரிவர்த்தனை குறித்து வீடியோ இந்த சேனலில் ஏற்கனவே வெளியிடப்பட்டதாக இருக்கும். ஆர்டர்களில் ஒன்று மூடப்படும் போது அடிப்படை அல்லது சமநிலைப்படுத்தும் ஒன்று. மற்றொரு ஆர்டர் கடைசி விலையில் மூடப்பட்டுள்ளது. இறுதி வரை பார்த்ததற்கும் தகவல் மற்றும் குறிப்பு முறையை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் மிக்க நன்றி. GURU.Markets.